ஹலோ தமிழ்நாட்டு மக்களே, வணக்கம். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் கை கால் எல்லா பக்கட்டும் அப்படியே நரம்புகள் ஓடிக்கிட்டே இருக்குங்க. இந்த படத்துலலாம் பார்த்துருப்பீங்களே, கோவம் வரும்போது அப்படியே நரம்புகள் முறுக்கேறும் பார்த்தீங்களா? அந்த நரம்புகள் மூளையோட கனெக்ட் ஆயிருக்கனால அதில் ஏதாவது ஒரு டேமேஜ்னா நம்மளுக்கு பக்கவாதமோ இல்லை பக்கவாதமான கோமாவுக்கோ போயிடுவாங்க. இந்த நரம்பு எவ்வளோ நீளமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, அந்த நரம்புகளையெல்லாம் தொகுத்து அப்படியே ரோடு மாதிரி போட்டுக்கிட்டே போனீங்கன்னா கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் நீளத்துக்கு வரும்னு சொல்கிறாங்க. அடுத்து வரவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குல்சாரிலால் நந்தா. இவர் யாருன்னா நம்ம நாட்டுக்கு 2 தடவை 13 நாட்கள் 13 நாட்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்கிறார். நேருஜி அவங்க இறக்கும்போது 1964ல் 27 மே டு 9 ஜூன் வரைக்கும் இருந்திருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆனாங்க. அவங்களும் இறந்தப்ப இவர் ஜனவரி மாதம் ஒரு 13 நாள் 1966ல் இருந்திருக்கிறாரு. அடுத்து வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நீல குறிஞ்சி மலருங்க. இந்த மலருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு நீங்களே சொல்லிடுவீங்க. ஆமாங்க, இது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே மலரும். அதுக்கு காரணம் இதில் நடக்கிற லேட்டான மகரந்த சேர்க்கைன்னு சொல்கிறாங்க. இந்த தவளை என்ன பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே இருக்கும்போது ஸ்கின்ல சுவாசிப்பார், வெளியில் வந்தால் லங்ஸில் சுவாசிப்பார். நன்றி.